பாக்கியா, அமிர்தா எல்லாருமே சேர்ந்து சமையல் ரூமில் இருக்காங்க. அங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி கேட்குறாங்க, நான் ஏதாவது வேலை செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இவ்வளோ துவரம்பருப்பு எட்டு கிலோ போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க. இது இந்த கிரேவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. எல்லாமே நானும் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஜெனி, நீ எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஏன் ஆண்டி நான் எதுவுமே செய்ய வேணாமா, நான் எதுவுமே செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் லிஸ்ட் எழுதுங்க, இல்லைன்னா நீங்கள் கிரேவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. அதே மாதிரி கிரேவி பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி நான் காய் கட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இங்கே இருக்க எல்லா காயும் கட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. இங்கே பாரு, இது எல்லாமே ஹோட்டலுக்கு இல்லை பொரியல், வீட்டுக்கு, அதில் கால்வாசி கட் பண்ணு போதும் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. ஆமாம் நீ கட் பண்ணுறதை பார்த்தா எப்படி பார்த்தாலும் நாலஞ்சு நாள் ஆகும் போல இருக்கே பொரியல் பண்ணுறதுக்கு, இது நாளைக்கு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. சரி நான் உள்ள பாப்பா இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி அங்கேருந்து போகிறாங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க செல்வி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம் அவங்க ஏதோ கோவப்பட்டு போன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. சரி சரி நான் போய் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு ஜெனி குழந்தை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, பாப்பா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்குது. இல்லை ஜெனி, உன்னை வந்துட்டு செல்வி கிண்டல் பண்ணும்போது உன்னோட முகமே மாறிடுச்சு, அதனால தான் ஜெனி நான் மேலே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு ஜெனி, நல்லா புரிஞ்சுக்கோ, பாப்பா உனக்கு இருக்குது, பாப்பா உன்னை தூங்கவே விட மாட்டேது, நீயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதனால தான் உனக்கு எந்த வேலையும் கொடுக்கல. இங்கே பாரு அந்த சமைக்கிற வேலை இதெல்லாம் வந்துட்டு அமிர்தாக்கு நல்லா தெரியும், அதனால தான் நான் அவகிட்ட கொடுக்குறேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுவாள். ஆனால் உனக்கு லோன் வாங்குறது இதெல்லாம் நான் உன்கிட்ட தானே வரணும், உனக்கு என்ன வேலை வந்ததோ அப்போ நான் உன்கிட்ட கண்டிப்பாக வருவேன், நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேருமே உட்காந்து டேபிளில் பேசிகிட்டு இருக்காங்க. ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே. ஆமாம் அந்த பெரிய பையன் வந்து ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கான், இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த சின்ன பையன் வந்து ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அவர் வந்து ஏற்கனவே ஒரு படம் எடுத்துட்டாரு, இப்போ ஒரு கதை வந்து அடுத்த படம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அந்த பையனுக்கு தான் இந்த அம்மா சொன்னாங்க போல, ஆ சரி சரி நல்லா இருக்குன்னு. ஆமாம் எங்கள் வீட்டு பிரச்சனையெல்லாம் நீங்கள் எதுக்காக ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஈஸ்வரி வந்து பயங்கரமாக கத்துறாங்க. நாங்கள் யார் ஒட்டு கேட்டா, நீங்கள் கத்துறது ஊருக்கே கேட்குது, அதனால தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் அந்த எழிலுக்கு மட்டும் குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் பையனுக்கு மட்டும் பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கே தெரியுதுல்ல, பேரனுக்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன், பிள்ளைக்கு வயசாயிடுச்சு அதனால் வேணான்றேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கோபி வராரு. ஐயோ என்ன ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நாம வந்து மாட்டிக்கிட்டோமோ, எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. இங்கே கோபி இங்கே வா கோபி அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாத்தியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா தான் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் கோபி, நீங்கள் எதுக்காக என்ன ஃபோனில் அப்படி திட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. ஆ பேபி அதை நம்ம ரூமில் போய் பேசிக்கலாம், அது வேறு விஷயம், இப்போ இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இங்கே பாரு கோபி, இவங்க என்ன நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க, நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோபி சொல்கிறாரு. சரி வா ராதிகா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போனோடனே ராதிகா பயங்கர கோவமாக இருக்காங்க.
என்ன கோபி என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மா இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நாளைக்கு அவங்க போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் என் அம்மா என் கூட தான் இருப்பாங்க, இது எங்களோட வீடு, உங்க அவங்களுக்கு வீடு இருக்குல்ல, அங்கே போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அதை கேட்டோன்னே எங்கள் அம்மா என் கூட தான் இருப்பாங்க, அவங்கள எங்கேயுமே நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு கோபி ராதிகா கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே.